உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாத ஒரு பார்த்தா விட மாட்டீங்களே பூ வாங்கி கொடுப்பீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் அது கிட்ட வச்சுக்கணும்னு நினைச்சி எலும்புல எலும்பு அதை ஜெல்லி ஜெல்லியா இருக்கிற இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் காதலிக்கதான் யோசிக்கவே இல்ல ஆனா இப்ப சொல்றேன் இந்த நிமிஷத்துல இருந்து நான் அந்த படம் தான் லவ் பண்ண போறேன் என்ன பண்ணுவேன் லவ் பண்ண கூடவே கூடாது பண்ணியே தீர்வேன் நாளைக்கு சாயந்திரம் அஞ்சு மணிக்கு நான் அவளை காந்தி பார்க்ல சந்திக்க போறேன் நீ வர வரக்கூடாது

கம்முனு கடா பூச்சி வச்சு முச்சிர போறாங்க கசாப்பு வள்ளி குப்பை வடிவேலு பயங்கரமான அது சரி வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற வெளிய அதான் விஷயம் என்ன யோ சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒன்னு போச்சு அது

தர கண்டு உன் வண்டியில தொண்டி அம்பாஸ்தியர் வண்டி அடிக்கிட்டு பாரு நொண்டி ஆட்டா டாடா டாடா ஐயா என்ன ரைமே எங்க இருந்து என்ன தவறு இதெல்லாம் மாயிலந்தாடா உத்தின்னு போடா பைமானு ஒட்டின்னு போடாடே போகடா போங்கடேன் எல்லா ஒரு டயர்னு அவரு ஐயையோ இப்ப திருப்பி உங்களுக்கு போகடா என்ன முதல்லே காரை அநியாயத்துக்கு குடைச்சிட்டு போயிட்டானுங்க நெனைச்சேன் ஒவ்வொண்ணா சொல்லி அவனோட உடைக்க வச்சு

எங்கூர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான் அவன் கில்லேடிக்கு கில்லேடி அரைக்கீரை முளைக்கீரை அகத்து கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான் அவன் என்ன சமயக்காரனா சித்தனா அவன் ஒரு பித்தனுங்க அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா அவன் வந்தா இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான் முதலாளி யார பார்த்து நாய்ங்க இங்க உன்னை பார்த்து நாய்னு சொல்லுவனா நீ பேயாச்சே என்னங்க என்னங்க இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க இந்த தேர்தல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும் இனிமே நீங்க மண்ணத் தொட்டா பொண்ணாகும் தவிட்ட தொட்டா தங்கமாகும் என்ன தொட்டா கைய அழுக்காகும் எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா நீங்க நோட்ட போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்ட பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட் அவ மட்டும் கைய நீட்டி சில்லறைய வாங்கிட்டா உங்களை ஜெயிக்க வச்சே தீர்வான் அவன் நமக்கு எதிரியாச்சா ஆச்ச போய் நாம எப்படி நிக்கிறது அட என்னங்க நீங்க விவரம் முடியாத ஆளா இருக்கீங்க அரசியல்ல பகையது உறவேது இன்னைக்கு நல்ல நாள் முதல்ல மனுவை போடுவோம் அப்புறம் வடிவேலு போய் பாப்போம் பாப்போம் மொத்தத்துல எலெக்ஷன் வர சோலதான் இங்க சேரி ஜனம் ஒண்ணு இருக்குது மஞ்சாளுங்க உங்களுக்கு ஞாபகம் வந்து வடிவேலு பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது உன் வீடு தேடி நான் வந்திருக்கறேன் ஆமாங்க ஏதோ ஐயா தேர்தல நிக்கணும்னு புரியப்படுறாரு நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல ஜெயிக்க வச்சுடணும் அதெல்லாம் வைக்கலாம்

அப்போதான் சூசகமா சொல்றேன் இந்த சரி ஜானம் மொத்தமும் ஓட்டு போட்டுதுன்னு வச்சுக்கோ டூ தேர்ட் மெசார்ஜ் உனக்கு என்னவா ஆஹ் மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு உனக்கு ஒரு நல்ல கமிஷன் ஆட்சிக்கு கமிஷன் தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் பார்த்து அது என்ன மாதிரி அதெல்லாம் ரூபாய் கொடு மொத்த ஓட்டு லட்சம் எதுக்கு

குதிர சின்னத்தை பார்த்து ஓட்டு குதிரை சின்னத்தை பார்த்து ஓட்டு நீ துட்ட நீட்டு கவலைப்படாதீங்க வாங்க வாங்க நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ வாங்க வாங்க மாப்பிள்ள இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு இதே தொகுதியிலா

இருக்கிறது தான் ஆளுக்கு ஒரு ஓட்டு இப்போ நீங்க ரெண்டு பேரும் எழுதி பணம் வைக்கணீங்க நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன் அதான் யோசனை என்ன பண்ணி நினைக்கிறேன் நீ முதல்லையோ யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்துருப்பானா நீ ஏன் யோசிக்கிற அதெல்லாம் என்னன்னு கூட உனக்கு பாத்ரூம் ஓணுமோ ஓனவா ரெண்டு பேர் வந்தா அந்த ஆம்பளை ஒரு பாத்ரூம் பொம்பளை ஒரு பாத்ரூமு அல்ல உன்னைக்கு பேசலாம் உழைக்க கட்ட சொல்லுங்கண்ணா தலைக்கு மேலே அறக்குதுண்ணா வச்ச குடித்து பட்டலா நீ கவலைப்படாத குழந்தைகளுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம் அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்பா கை கட்டணுங்க ஒட்டாறு போயிடும் அழிச்சா அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது லாரிகள் சங்க தலைவர் அறிக்கை என்னடா இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி துரோகம் பண்ணிட்டு எங்க உசிர வாங்குறீங்களே ஆ குடும்பம் நல்ல காஃபியா என்னங்க என்னங்க என்னடி இது எப்ப பார்த்தாலும் ஏங்க ஏங்கிட்டு இருக்கிற என்ன விஷயம் சொல்ல நான் உங்களுக்கு ஒரு

முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்த மொய் எழுதுனே என்ன தேர்தல தோக்கடிச்சுட்டு இத தோற அத தோறன்ற அதுக்கு தோடா கைதவதே எதுக்கு படிக்கதா அடடே கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா வண்டி என்ன பண்ணீங்க வச்சிட்டீங்களா அத தான் வித்து தொலையா 2 லட்சம் கொடுத்தனே கை நீட்டி வாங்குனியே கடைசில என்ன தோக்கடிச்சிட்டியே உங்களுக்கு டெபாசிட் போச்சா ஆமா ஆமா ஓட் என்னாச்சு ஊர்ல இருக்குல எந்த ஊரு பள்ளத்தூர் அந்த ஓட் அங்கேயே போட்டு போதா நீ எல்லாம் ஏயா எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற